இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். இந்த செய்தியின் தலைப்பு தேவன் தான் நமக்கு அடைக்கலம். அடைக்கலம் என்றால் ஒரு பாதுகாப்பான இடத்தில் தஞ்சம் புகுந்து கொள்வது என்று அர்த்தம். கலவரங்கள் ஏற்படுகின்ற நாடுகளில் சிக்கிக் கொள்கின்ற அநேக மனிதர்கள் அடைக்கலம் தேடிதான் பாதுகாப்பான தேசங்களை நோக்கி ஓடுவார்கள். இலங்கை தேசத்திலே பயங்கரமான கலவரங்கள் மூண்டபோது பல மக்கள் அகதிகளாக இந்தியாவை தேடி ஓடி வந்தார்கள். அவர்கள் இலங்கை அகதிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். அப்படி அடைக்கலம் தேடி ஓடி வந்தவர்களுக்கு அகதிகள் முகாம் என்று ஒன்றை உருவாக்கி அடைக்கலமாக ஒரு இடமும் அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டது. அநேக பறவைகள் அடைக்கலம் தேடி பெரிய பெரிய ஆலமரங்களை தேடி வருகின்றன. அந்த பறவைகளுக்கு மிகப்பெரிய மரங்கள் அடைக்கலம் கொடுக்கின்றன. அது போல காடுகளில் கூட ஆபத்துகளிலிருந்து தப்பிக்க மிருகங்கள் குகைக்குள் போய் அடைக்கலமாகி விடுகின்றன. இன்றைக்கு சமாதானத்தை தேடி ஓடுகிற மனிதன் எங்கு போனால் சமாதானம் கிடைக்கும் என்பது தெரியாமல் கடவுளுடைய காலில் போய் தான் கடைசியில் விழுகிறான். அப்படி ஆண்டவர் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து ஓடி வருகிற மனிதர்களுக்கு நம்முடைய ஆண்டவரும் அடைக்கலம் கொடுக்கிறார். ஆண்டவருடைய அடைக்கலம் கிடைத்தவர்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் ஆண்டவருடைய நித்திய புயங்கள் நமக்கு ஆதாரமாக மாறிவிடுகின்றன. ஒரு தாய் கோழி தன்னுடைய குஞ்சுகளை கழுகு தூக்கி கொண்டு போக வரும்போது தன்னுடைய செட்டைகளுக்குள்ளே குஞ்சுகளுக்கு அடைக்கலம் கொடுத்து அவைகளுக்கு எந்த சேதமும் இல்லாமல் பாதுகாக்கின்றது. ஆனால் ஆபத்து வரும்போது தாய் போடும் சத்தத்திற்கு அந்த குஞ்சுகள் கீழ்ப்படிந்து தன் தாயை அடைக்கலமாக தேடி ஓடி வந்தால்தான் அவைகள் தப்பித்துக் கொள்ள முடியும். தாயின் சத்தத்துக்கு கீழ்ப்படியாத சிறு குஞ்சுகள் தான் ஆபத்தில் போய் மாட்டிக்கொள்கின்றன. இன்றைக்கு மனிதனுடைய நிலைமையும் அப்படிதான். பிசாசு நம்மை பாவத்திலே விழ வைத்து நம்மை பாதாளத்திலே தள்ள நினைக்கிறான். அதற்காக எவனை விழுங்கலாமோ என்று கர்ஜிக்கிற சிங்கம் போல சுற்றி திரிகிறான். அவனுடைய உள்நோக்கத்தை புரிந்து கொண்டவர்கள் ஆண்டவரிடம் அடைக்கலம் தேடி ஓடி வந்து விட வேண்டும். அப்படி அவரை தேடி வருகிறவர்களை அனாதி சிநேகத்தால் நம்முடைய ஆண்டவர் சிநேகித்து தம்முடைய அரவணைப்புக்குள்ளே வைத்துக் கொள்கிறார். உலகத்திலேயே உயர்ந்த உச்சகட்ட பாதுகாப்பு ஆண்டவர் கொடுக்கிற அடைக்கலத்தில் நமக்கு கிடைக்கிறது. அவருடைய நித்திய புயங்களை எதிர்த்து பிசாசினால் ஒன்றும் செய்ய முடியாது. எங்கு போய் அடைக்கலம் அடைவது என்று குழம்பி போய் கிடக்கிறவர்கள் ஆண்டவரை தான் நோக்கி பார்க்க வேண்டும். அவருடைய அக்கினி மதில்கள் நமக்கு அடைக்கலம் கொடுத்து ஒரு சேதமும் இல்லாமல் நம்மை பாதுகாக்கும். ஏனென்றால் அவர் சர்வ வல்லமை படைத்தவர். அவரால் செய்யக்கூடாத காரியங்கள் ஒன்றுமே கிடையாது. ஆகவே அந்த அனாதி தேவனை தேடி ஓடி வருவோம், அடைக்கலத்தை பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, எங்களுக்கு அடைக்கலமா இருக்கிற ஆண்டவர் நீங்க தான் அப்பா. உம்முடைய அனாதி சிநேகத்தினால் நீர் எங்களை சிநேகித்து ஆண்டவரே உம்முடைய செட்டைகளுக்குள்ளே நாங்கள் வந்து அடைந்து கொள்வதற்கு நீர் எங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய அடைக்கலத்துக்குள்ளே இருக்கும் வரைதான் உலகத்திலே நாங்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்பதை உணர்ந்து எப்பொழுதும் உம்மை தேடி ஓடி வர எங்களுக்கு பலன் கொடுங்க. இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.